கூட்டம் சொல்லப்படக்கூடிய செய்தி சமூகத்திலிருந்து எடுக்கப்பட வேண்டும். அதான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முஸ்லிம் இஸ்லாம் இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சு? எல்லாரும் சொல்லுவோம் முகலாய படையெடுப்பின் மூலம். அப்படித்தானே? வாளால் பரப்பப்பட்டது இஸ்லாம்ங்கிறத நேர்பட பேசல திரும்ப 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 சொல்லிட்டே இருக்கிறான். முகலாய படையெடுப்பின் மூலம் தான் இந்தியாவிற்குள் இஸ்லாம் நுழைந்தது என்கிற செய்தி பரவலாக்கப்படுகிறது. அப்ப நம்மளை எல்லாம் வாழ வச்சு அடிச்சு மிரட்டி தான் முஸ்லீம் ஆக்கி இருக்கிறான். நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை மிரட்டி முஸ்லிம்களாக மாற்றி இருக்கிறார்கள். எனவே மீண்டும் அழைக்க வேண்டும் தாய் மதத்திற்கு என்கிற வெறி பாமர ஹிந்து சகோதரர்களுடைய நெஞ்சத்திலும் பதிய வைக்கப்படுகிறது. ஏன்னா வரலாறு அப்படி சொல்றான். நாம படிக்கிற வரலாறு கூட எட்டாம் கிளாஸ்ல ஏழாம் கிளாஸ்ல நம்முடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய வரலாறுகளும் அப்படித்தான் இருக்கிறது. கஜினி முகம்மது பதினாறு தடவை படையெடுத்து தோத்து போனாரு, அப்படிதானே வரலாறு. பதினாறு தடவையும் படையெடுத்து தோத்தா போனாரு கஜினி முகமது? இல்ல, பதினாறு முறையும் ஜெயித்தார். அவருக்கு ஒரு டார்கெட் இருந்தது. இந்தியாவில் பாதிக்கப்பட்ட சிறு மன்னர்கள் கஜினி முகம்மதை அழைத்தார்கள். அன்றைக்கு அந்த பகுதியை வலுவாக ஆட்சி செய்து கொண்டிருந்த கஜினி முகமதுடைய தேவை நமக்கு வேண்டும் என்று கஜினி முகம்மதை அழைத்து தங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் வரையிலும் கஜினி முகம்மது சண்டையிட்டார். சண்டை போட்டு முடிச்ச உடனே அவருக்கு லாபம் வேணும்ல, அவர் என்ன செய்வாரு? இருக்கக்கூடிய கொஞ்சம் சொத்துக்களை எடுத்துட்டு போவார். கஜினி முகமது தீவிரவாதியாக சித்தரிக்கப்படுகிறான். நம்ம கஜினி முகமது பெரிய தாயின்னு சொல்லல, பெரிய ஆலிம்சான்னு சொல்லல, பெரிய சாலிஹான இறையடியான்னு சொல்லல. கஜினி முகமது ஒரு முஸ்லிம். முகலாய மன்னர்கள் முஸ்லிம்கள், இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்தவர்களா என்றால் அது கேள்விக்குறி. ஆனால் கஜினி முகம்மது படையெடுத்து இந்தியாவினுடைய கோவில்களை தகர்த்து கொள்ளையடித்து சென்றார் என்கிற வரலாறு நம்முடைய பிள்ளைகளும் படிக்கக்கூடிய வரலாற்று புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அதைத்தான் நம்ம பிள்ளையும் படிக்கிறான். அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, அடே சாஹிப்மாரெல்லாம் வந்து கோயிலை இடிச்சு கொள்ளை இடிச்சுட்டு தான் போயிருக்கிறான். நமக்கே வருத படிக்கக்கூடிய நம்முடைய சகோதர சமூகத்தவர்களான ஹிந்து கிறிஸ்தவர்களுக்கு என்ன உணர்வு தோணும்? இப்ப சாஹிப்மாரெல்லாம் இப்படித்தான் கோயிலை இடிச்சுதான் கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்கான், அப்படித்தான் ராமர் கோயிலையும் இடிச்சிருப்பான், இப்ப இது சரிதானே? அவன் ராமர் கோயிலை இடிச்சிட்டு பாபரி மசீதை கட்டினா, இப்ப இவன் பாபரி மசீதை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்ட போறான். ஒரு நியாயம் பிறக்கிறதா இல்லையா? இல்லையாங்க, சொல்றது செய்தி சரிதானே? இப்படித்தான் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் வரலாற்றை மாற்றுவதின் மூலம், தவறாக சொல்வதின் மூலம். ஆங்கிலேயர்களும் கொள்ளையடிக்கத்தான் செஞ்சாங்க. வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, ஏதோ பென்னி குயிக்கு ஒரு டேமை கட்டிட்டு போனாரு, கொஞ்சம் பாலங்கள் கட்டினார்கள் அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலே. ஆனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் பொருளாதாரம் முழுவதுமாக கொள்ளையடிக்கப்பட்டது. யாராவது டோனி பிளேயரை தீவிரவாதின்னு சொன்னாங்களா?
மவுண்ட் பேட்டன் பிரபு தீவிரவாதின்னு சொன்னாங்களா? சார்லஸ, வில்லியம்ஸ, இங்கிலாந்தினுடைய இங்கிலாந்தினுடைய அரச பரம்பரையை யாராவது தீவிரவாதிகள் என்று சொல்கிறார்களா? யதார்த்தத்தில் இந்தியாவை கொள்ளையடித்தவர்களை இன்றைக்கும் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கம்பெனிகள் எல்லாம் இந்தியாவிற்குள் நுழைந்து கொண்டிருக்கிறது, இன்னும் நுழைய இருக்கிறது. ஆனா குறுநில மன்னர்கள் பாதுகாப்புக்காக வேண்டி கூப்பிட்டான இந்த முஸ்லிம் மன்னர்களுடைய வரலாறை தவறாக சொல்வதன் மூலம் முஸ்லிம்கள் தீவிரவாதிகளாக வரலாற்று ரீதியாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் முஸ்லிம்களின் பெயரால் குண்டுவெடிப்புகள் நடத்தி தற்கால சூழ்நிலையிலே தீவிரவாதம் போதிப்பது என்பது வேறு, கடந்த கால வரலாற்றிலிருந்தே முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் எப்படி வந்துச்சு நமக்காவது தெரியுமா? நம்மளும் அப்படித்தானே. ஏன்னா நம்ம பிள்ளைகளும் அதே வரலாறு தானே படிக்கிறான், அவன் அப்படித்தான் இருக்குமா இருக்கும். கஜினி முகமது வந்து கொள்ளையெல்லாம் அடிச்சுட்டு போயிருப்பாரு இருக்கும். யதார்த்தத்தில் அவர் கொள்ளை அடிச்சது என்னதுன்னு சொன்னா, அன்றைக்கு இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் மக்களுடைய பொருட்களையும் அரசாங்கத்தினுடைய சொத்துக்களையும் கோட்டையில வச்சா எவனாவது வந்து படையெடுத்து கொள்ளையடிச்சிட்டு தான் போவான். கோட்டையில ஒரு கோயிலை கட்டி வச்சிருவான். கோட்டையிலேயே முஸ்லிம் மன்னர்கள் அல்லாதவர்கள் கட்டிய அத்துணை கோட்டைகளிலும் கோயில் இருக்கும். அது எந்த கோட்டைக்குனாலும் போய் பாருங்க. அங்கே ஒரு கருவூல அறை வச்சிருப்பாங்க சாமியினுடைய சிலைக்கு கீழே. அந்த கருவூல அறையில் தான் அரசாங்கத்தினுடைய அத்துணை சொத்துக்களும் இருக்கும். ஆபரணங்கள், நகைகள், தங்கங்கள், பட்டு எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னா திரு திருவனந்தபுரத்துல பத்மநாப சுவாமி டெம்பிள் அப்படிங்கிற ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னால மீடியாக்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய ஆபரணங்கள் இருக்குது. கேரளா அரசாங்கம் தேவசம் போர்டுட்ட பேசிச்சுது, அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கேரளாவினுடைய வறுமையை நாங்க இல்லாம ஆக்கிருவோம். தேவசம் போர்டு மறுத்து விட்டது. அதெல்லாம் யாருக்குரியது அந்த சொத்துக்கள்? அந்த மன்னர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது அந்த கருவூல அறையிலே அரசாங்கத்தினுடைய சொத்தை பாதுகாத்தார்கள். ஏனென்றால் அன்றைக்கு இன்றைக்கு இருப்பது போன்று வங்கிகள் கிடையாது. கனரா பேங்கோ, ஐஓபியோ, ஸ்டேட் பேங்கோ, மெர்கன்டைல் பேங்கோ, இந்த மாதிரி பேங்க் கிடையாது. அதனால் சொத்துக்களை பாதுகாப்பதற்கு கோவிலை அது வணங்குவதற்காக வேண்டி அல்ல, கோயிலை வச்சு கோயில் பக்கம் எவனும் போக மாட்டான் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அங்கே சிலைக்கு கீழே ஒரு கருவூல அறையையும் வைத்து அங்கே பாதுகாத்தார்கள். நம்ம அண்ணன் கஜினி முகமது சும்மாவா விடுவான்? அவன் வந்து பார்த்தான், அவன் தெளிவா வழங்கிக்கிட்டான். இவன் இவன் கோல்டை எல்லாம் ஜுவல்ஸ் எல்லாம் இங்கதான் வச்சிருப்பான். அதனால அவனுக்கு இங்க ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு மென்டாலிட்டியோட இங்க இருக்கிறத கொஞ்சம் அள்ளிட்டு போகணுங்கிற மென்டாலிட்டி இருந்துச்சு. வந்தான், ஆபரணங்களை எல்லாம் எடுத்தான். எடுக்கிற நேரத்துல கோவிலுக்குள்ள போய் சும்மா அப்படியே மெதுவாக எடுத்துட்டு போவான். அங்கங்க சில தட்டுகள் பட்டு இருக்கும். இதை வச்சுட்டு என்ன பண்ணிட்டான், கஜினி முகமது கொள்ளையடிச்சாங்கிறதை விட அதற்கு முன்னால் கோவில்களை தகர்த்து கொள்ளையடித்தான் என்கிற செய்தியை வரலாற்றில் பதிய வைத்தார்கள். கொள்ளையடிச்சாங்கிறதை விட இப்பொழுது வரலாற்றிலே கோவில்களை தகர்த்தான் என்கிற செய்திதான் மக்களுக்கு மத்தியில ஆழ பதிய வச்சிருக்கு. அதனாலதான் நம்மளை மட்டும் எதிரியாவே பார்க்கிறான். இவன் நம்ம கோயிலை இடிச்சவனோ, எத்தனை கோயிலை இடிச்சானோ தெரியாது.
எத்தனை கோயில் இடிச்சு கொள்ளையடிச்சானோ தெரியாது என்கிற செய்தி அவர்களுக்கு மத்தியிலே பரப்பப்படுகிறது. யதார்த்த செய்தி நமக்கு தெரியுமா? நமக்கும் தெரியாது. இஸ்லாம் எப்படி வந்தது? கிபி அறுநூத்தி முப்பதிலே தமிழகத்திலே சோழ மன்னரும் பாண்டிய மன்னரும் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் கேரளாவை சேர மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். ஒரு ஒரு நாளைக்கு இரவு நேரத்தில் தன்னுடைய கோட்டைக்கு மேலே, அவர் ஒரு நல்ல மன்னர், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களை வளப்படுத்த வேண்டும் என்கிற சிந்தனை உடைய ஒரு நல்ல மன்னர். இப்ப மக்களை எப்படி டெவலப் பண்றது, தன்னுடைய அரசாங்கத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன சலுகைகளை கொடுப்பது அப்படிங்கறத பத்தி ஆலோசிச்சுட்டு உலாவிட்டே வர்றார். நிலவை பார்த்துட்டு உலாவிட்டே வர்றார். நிலவை பார்த்தா நிறைய சிந்தனைகள் வரும், அப்படிதானா? நிலாச்சோறு கொடுக்கிறது குழந்தைகளுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இரவு நேரத்திலே ஆயிஷா நாயகியினுடைய மடியிலே படுத்து, ஆயிஷா, அந்த நிலவினுடைய ஒளியை விட உங்களுடைய முகம் அழகாக ஒளிர்கிறது என்பதையெல்லாம் என்கிற மாதிரி எல்லாம் புகழ்ந்தார்கள். அப்படி புகழ்வது சுன்னத்து என்கிற அடிப்படையெல்லாம் கிதாபுகளிலே நாம் பார்க்கிறோம். நிலவோடு ஒரு சிந்தனை ரீதியான ஒரு தொடர்பு நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது வேறொரு கட்டத்தில் நாம பார்ப்போம். நிலவை பார்த்து கொண்டே இப்படி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார். திடீரென நிலவு பிளக்கிறது. நிலவு ரெண்டா பிளர்கிறது, கொஞ்சம் தூரம் போகுது, அப்புறம் கொஞ்சம் நிமிடங்கள் கழித்து மீண்டும் இணைகிறது. இவர் பார்த்தாரு, என்ன நிலா ரெண்டா போகுது, மறுபடி இணையுது, ஒருவேளை நம்முடைய பார்வையில் ஏற்பட்ட தகராறா இது, இல்லை உண்மையிலேயே இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ந்திருக்கா? அந்த செய்தியை வெளியே சொல்லாம அப்படியே தன்னுள் அடக்கி வைத்துக் கொண்டார். ஏன்னா அமைச்சர்கிட்டையோ ஊழியன்ட்டையோ மந்திரிட்டே போய் சொன்னா என்ன மன்னர் நிலா ரெண்டாச்சுதான் என்ன உளர்றாரு அப்படிங்கிறது மாதிரி ஏளனமாக பேசி விடுவார்களோ என்கிற உணர்வோடு அந்த செய்தியை அப்படியே உள்ள வச்சுக்கிட்டார். சில மாதங்கள் கழிகிறது. சேர மன்னருக்கு ஒரு செய்தி, நம்ம ஏரியாவுக்கு புதுசா கொஞ்சம் பேர் வந்திருக்கிறான், ஏதோ ஒரு தெரியாத மொழியை பேசுறான், அஞ்சு நேரம் ஏதோ குனிஞ்சு நிமிர்ந்துட்டு இருக்கிறான், ஆனா பொய் சொல்றது இல்ல, உண்மையே உண்மையே பேசுறான், வியாபாரத்துல ரொம்ப நாணயமா நம்பிக்கையோடு இருக்கிறான் என்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் சேரமா மன்னருக்கு வருகிறது. கூட்டிட்டு வர சொன்னாரு. கூட்டிட்டு வர சொல்லி விஷயத்தை கேட்டாரு. என்ன நீங்க புதுசா என்னெல்லாமோ செய்றீங்களா, ஆனா உங்களை பத்தி மக்கள் நல்ல அபிப்பிராயம் தான் சொல்றாங்க, நீங்க யார் என்று கேட்கிறார்கள். அப்போதுதான் சொல்றாங்க, நாங்க சவுதி அரேபியாவிலிருந்து வருகிறோம், மக்காவிலிருந்து வருகிறோம், நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். சரி, என்ன புதுசா ஒரு மதத்தை நீங்க பின்பற்றுறீங்களா? நாங்கள் ஒரே இறைவன் அல்லாஹ் என்பதையும் அந்த இறைவனுக்கு தூதராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உங்களுடைய மதம் போதிப்பது என்ன? இப்ப அவர் சொல்றாரு போதனைகளை, குடிக்க கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, அடுத்தவர்களுடைய பொருளை எடுக்கக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, இப்படி இஸ்லாம் தடுத்த அத்துணை காரியங்களையும் சொல்கிறார்கள். சரி, நீங்க நபின்னு சொல்றீங்களே, அவர் உண்மையிலேயே நபி என்பதற்கு ஏதாவது ஒரு அற்புத நிகழ்வை காட்டி இருக்கிறாரா அப்படின்னு கேட்கும் போதுதான் அந்த மக்கள் சொல்றாங்க, அதே காலகட்டத்தில் தான், இந்த நிகழ்வு நிகழக்கூடிய அதே காலகட்டத்தில் தான் சைனாவிற்கு சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பயணம் செல்கிறார்கள். அங்கே இன்றைக்கும் சைனாவிலே சஅத் இப்னு அபீ வக்காஸ் மஸ்ஜிதே சஅத் இப்னு அபீ வக்காஸ் என்கிற பள்ளிவாசல் இன்றைக்கும் நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப சைனாவுக்கு இஸ்லாம் போனது சஅத் இப்னு அபீ வக்காஸ் மூலமாக, இந்தியாவிற்குள் இஸ்லாம் வந்தது சேரமா மன்னரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்களே இவர்களின் வாயிலாக. அப்ப அவங்க வந்தவங்க சொன்னாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால எங்க ரசூலுல்லாஹ் மினாவில் இருக்கின்ற பொழுது மக்காவிலிருந்து சில பேர் வந்தார்கள். வந்து கேட்டாங்க, நீங்கள் உண்மையிலேயே நபி என்று சொன்னால் அந்த சந்திரனை இரண்டாக பிளக்க முடியுமா என்று கேட்டார்கள். எங்களுடைய ரசூல் இரண்டு விரலையும் வைத்து சந்திரனை இப்படி பிளந்தார்கள், இரண்டு விரலையும் அகலப்படுத்தினார்கள். சந்திரன் இரண்டாக பிளர்ந்தது, நிலவு இரண்டாக உடைந்தது, இரு மலைகளிலே சென்று அமர்ந்தது. புகாரி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வருகிறது. அப்போ இப்படி ஒரு செய்தி, இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது என்கிற செய்தியை கேட்டவுடன் சேரமா மன்னர், ஆமா நானும் அந்த நிகழ்வை பார்த்தேன் என்றால் அவர் உண்மையான நபிதான் என்று இந்தியாவில் முதல் முதல் ஏகத்துவத்தை சொன்னது மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற சஹாபி. அவரின் மூலமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது கேரளாவிலே கொடுங்கல்லூரிலே வாழ்ந்து கொண்டிருந்த சேரமா மன்னர். இன்றைக்கும் கொடுங்கல்லூரிலே மாலிக் இப்னு தீனார் என்ற பள்ளிவாசல் இந்தியாவிலேயே கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் கொடுங்கல்லூரிலே நிலை பெற்றுக் கொண்டிருப்பதை வரலாறு சொல்கிறது. முஸ்லிம்களுக்கு தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், இஸ்லாம்ங்கிறது வந்து முகலாய படையெடுப்பின் மூலமாக வந்தது அல்லது கஜினி முகமதுடைய படையெடுப்பின் மூலமாக வந்தது என்கிற ஒரு செய்தி வரலாற்றில் சொல்லப்பட்டதன் விளைவு நாமும் கூட நம்மை நாமே இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். சேரமா மன்னர் இங்கிருந்து மக்காவிற்கு மதீனாவிற்கு செல்கிறார். போகக்கூடிய வழியிலேயோ அல்லது ரசூல்லாவை பார்த்துட்டு திரும்பக்கூடிய வழியிலேயோ அவர் ஓமானிலே மரணிக்கிறார். ஓமான் என்கிற அரபு நாட்டிலே சலாலா என்ற பகுதியிலே சேரமா மன்னனுடைய அடக்க ஸ்தலம் இன்றைக்கும் நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்க வலைத்தளத்துல போய் பார்க்கலாம். வரலாறு படித்த ஆசிரியர்களிடத்திலே கேட்டால் தெரியும். ஓமான்ல சலாலால இருக்கிறவங்கள்ட்ட அங்க இருக்கக்கூடிய ஒரு மலையிலே ஒரு இந்தியா இந்திய அரசனுடைய கபிரிஸ்தான் இருக்கிறதா என்று கேட்டால் சொல்லுவார்கள். அரபிகளும் கூட அங்கே சென்று வருவதாக நாம் தெரிந்த தகவல். அரபிகள் கூட போயிட்டு வர்றாங்களாம் அந்த கபரை பார்ப்பதற்கு. இப்ப வரலாறு இப்படித்தான் இருக்குது.
ஆனா வரலாறு மாற்றி சொல்லப்படுகிறது. இந்த வரலாறை குறைந்த அளவு முஸ்லிம்களாவது தெரிய வேண்டும் என்று சொன்னால், சந்திரனை பிளர்ந்த வரலாறு சொல்லுகின்ற பொழுது இந்தியாவிற்குள் இஸ்லாம் வந்த வரலாறும் சொல்லப்படுகிறது. அது சொல்லப்படுவது இது மாதிரியான பயான்களில் மீலாது மேடைகளை இமாம்கள் அதற்கு பயன்படுத்தினார்கள். வரலாறு சொல்லப்பட்டது. இதை கேட்கக்கூடிய மாற்று மத சகோதரர்கள் கூட இந்தியாவிற்குள் இஸ்லாம் வந்த வரலாறை தெரிந்து கொண்டு முஸ்லிம்களை சகோதரர்களாக பார்த்த ஒரு காலகட்டம் இன்றைக்கு போய்விட்டது. காரணம், இது மாதிரியான நிகழ்வுகள் சமூகத்தால் புறக்கணிக்கப்படுகிறது. அதனால இன்ஷா அல்லாஹ் முதல்ல மீலாதுனா என்னங்கிறது தெரியணும், எதற்காக வேண்டி அது உருவாக்கப்பட்டது என்கிறது தெரியணும். நாம நினைச்சிட்டு இருக்கிறது மாதிரி நேர்ச்சை சாப்பிட்டுட்டு மௌலூது ஓதிட்டு போறதுக்கல்ல, குறைந்த அளவு அந்த காலகட்டத்திலாவது வரலாறுகள் சொல்லப்பட்டு வரலாறுகளுக்கு உயிரூட்டப்பட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனிலே இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வசனங்களை வரலாறு சொல்வதற்காக வேண்டி பயன்படுத்தி இருக்கிறான். ஏன் அந்த ரெண்டாயிரம் வசனத்திலையும் சொர்க்கத்தை பத்தி, நரகத்தை பத்தி, மஹ்ஷரை பத்தி, நரகத்தினுடைய வேதனையை பற்றி, சொர்க்கத்தினுடைய இன்பங்களை பற்றி சொல்லி இருக்கலாமே. ஏன் வரலாறு சொல்றான்? வரலாறு சொல்லிவிட்டு இப்படி சொல்கிறான், فَجَعَلْنَاهَا نَكَالًا لِمَا بَيْنَ يَدَيْهَا وَمَا خَلْفَهَا وَمَوْعِظَةً لِلْمُتَّقِينَ. இந்த வரலாறு என்பதை நாம் உங்களுக்கு ஆக்கி இருக்கிறோம் சமகால மனிதர்களுக்கு படிப்பினையாக, பின்னால் வருபவர்களுக்கு படிப்பினையாக, முத்தகீன்களுக்கு உபதேசமாக. இந்த வரலாறுகள் எல்லாம் படிப்பினையை தருகிறது, உபதேசத்தை தருகிறது. அதனால வரலாறு தெரிய வேண்டியது மிக முக்கியம். வரலாறு சொல்லப்பட வேண்டியது வேண்டியதும் மிக முக்கியம். அது சொல்லப்படக்கூடிய வாய்ப்புகளை முஸ்லிம் சமூகம் இழந்து விடக்கூடாது.